செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரியில் நடைப்பெற்ற நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு துவங்கி வைத்து, பெண்கள் உயர்கல்வி பயின்றால்தான் நல்ல வேலை வாய்ப்புகளில் பெற முடியும் என்பதால் உயர் படிப்புகளில் பெண்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நான் முதல்வர் திட்டத்தின் கீழ் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து பட்டப்படிப்பு சேராத மாணவர்களுக்கு உயர்கல்வி சேர்வதற்கான உயர்வுக்கு படி விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் தலைவர் திருமதி சரயு அவர்கள் முதல் கட்டமாக இன்று குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனைக்குரல், கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் பாபு, மாவட்ட சமூக நல அலுவலர் சக்தி சுபாஷினி, மாற்றுத்திறனாளி அலுவலர் திரு முருகேசன், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் கௌரிசங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மாணவ மாணவியர்களுடன் கலந்துரையாடி உயர்கல்வி குறித்து மாணவ மாணவியர்களின் வினாக்களுக்கு பதிலுரை வழங்கி பேசும்போது, தமிழக முதல்வரின் அறிவுரைப்படி பனிரெண்டாம் வகுப்பு பயின்று தேர்ச்சி பெறாதவர்கள், தேர்வு எழுத தவறியவர்கள் அல்லது தேர்ச்சி பெற்று உயர்கல்விக்கு விண்ணப்பிக்கலாம் இருக்கும் மாணவ மாணவிகளை ஊக்குவித்து உயர்கல்வி சேர்ந்து படிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்திடவும், உயர்கல்விக்கு செல்ல விருப்பம் இல்லாதவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திடும் வகையில் நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக உயர்வுக்கு படி என்னும் வழிகாட்டுதல் மற்றும் விழிப்புணர்வு முகாம் இரண்டு கட்டங்களாக நடைபெறவுள்ளது என்றும் குறிப்பிட்டார். மேலும் மாணவர்கள் அனைவரும் தங்களுக்கு விருப்பமான பாடங்களை தேர்வு செய்து அவற்றில் மூலமாக வெற்றி பெற்று தங்களுடைய குடும்பத்தையும் சமுதாயத்தையும் மேம்படுத்த முடியும். குறிப்பாக ஆண்களுக்கு நிகரான படிப்புகளில் பெண்களுக்கும் சேர்ந்து படிக்க நிறைய வாய்ப்புள்ளது. பெண்கள் உயர்கல்வி பயின்றால்தான் நல்ல வேலை வாய்ப்புகளை பெற முடியும். ஒரு வேலைவாய்ப்பு பெற்றால் தன் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் நன்மதிப்பு கிடைக்கும். நீதி சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்க முடியும். அதனால் மாணவியர்கள் கடினமாக உழைப்புடன் படித்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். அப்போது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மகேஸ்வரி, பள்ளி தலைமை ஆசிரியர் மகேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.